இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பது இருபத்தொன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பிரியமானவர்களே, ஒரு வாலிப மகன் மருத்துவ தேர்வுக்காய் ஆயுத்தமாகிக் கொண்டிருந்தான். தேர்வுக்கு இன்னும் சில மாதங்கள் இருந்தது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக தன்னுடைய பெற்றோர்கள் விபத்தினால் இறந்து போனார்கள். அவர்களுடைய துக்கம் அவனை சூழ்ந்து கொண்டிருந்தது. அவனை தேற்றுவதற்கு யாருமில்லாமல் சொந்தங்கள் எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில் நின்றான். அவனால் தேர்வுக்கு படிக்கவும் முடியாமல் பெற்றோர்களுடைய நினைவு அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்தது. அதனால் அவன் மிகவும் சோர்ந்து போனான். அப்பொழுது அவன் ஜெபம் பண்ணுகையில் இந்த வசனம் எதிரே வர இதை சொல்லி ஜெபித்தான். கர்த்தர் அவனுக்கு பெலன் கொடுத்தார். தேர்வை நன்றாய் எழுதி அதிக மதிப்பெண்களை பெற்று மருத்துவனானான். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை குறித்து, வியாதி படுக்கையை குறித்து, வேலை இல்லாத நிலைமையை குறித்து எதையாவது நினைத்து சோர்ந்து போயிருப்பீர்களானால் கர்த்தரிடத்தில் உங்கள் குறைகளை சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு பெலன் தருகிறவர், சத்துவத்தை தருகிறவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.